வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோப்போட ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் பைபாஸ்க்கு பக்கம் அமைஞ்சிருக்கு. புது NH bypass போட்டிருக்காங்களுங்க, அதுலேருந்து பக்கமாக இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், தோப்பெல்லாம் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. பூரா நாட்டு மரங்க. காப்பெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், பக்கத்தால் தோப்பு எல்லாமே ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது தார் ரோடு ஃபேஸுங்க. இது பக்கம் ஒரு ஜூம் தான் தலைமடை வாய்க்கா தண்ணி வாயிருதுங்க. உங்களுக்கு யாரு காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. தலைமடை வாய்க்கா தண்ணி தார் ரோட்லேருந்து அப்படியே இந்த பூமிக்கு வந்துக்கலாங்க. பூரா அளவு வயசு மரம் தாங்க. ஒரு 20 to 25 வயசு தான் இருக்குங்க. நாட்டு மரம். அப்புறம் இங்கே ஒரு சப்பு இருக்குதுங்க. இந்த சப்புக்கு இங்கே ஒரு சர்வீஸு பாருங்கள். 7 HP service. இது சப்புங்க. நல்ல தண்ணிங்க உங்களுக்கு. சப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. வேசையிலும் கூட நல்லா ஓடுங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரத்தை பார்த்தாலே தெரியுங்க வேசைக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு, மரம் தாங்கிக்க இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போதே தெரியுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு ரீசனபிளான ரேட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த லேண்டோட ஓனர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு அப்படியே தோப்பெல்லாம் சும்மா சுற்றி காமிக்கிறேங்க பாருங்கள். இது ஒரு சின்ன ஒரு சாலைங்க, மோட்டர் ரூம் சாலை. உள்ளே சும்மா அப்படியே சிம்பிளாக வந்தால் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சாலை இருக்குதுங்க. பாருங்கள், இதுலேயே அப்படியே வாய்க்க தண்ணி காட்டுக்குள்ளே வந்துக்குங்க. ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சின்ன சாலை இருக்குது. இதை கிணறுங்க, அருமையான கிணறுங்க உங்களுக்கு. பாருங்கள், தண்ணியெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஜம்முன்னு இருக்குது. பாருங்கள், நீட்டாக அப்படியே கிணத்துக்கு அப்படியே பாம்பேரி கட்டிக்கிறாங்க. உள்ள உரக்கு எல்லாமே நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்பு தண்ணி அப்படியே உங்களுக்கு கிணத்துக்குள்ளேருந்து அப்படியே தண்ணி வாய்க்கிற மாதிரிங்க. அப்புறம் இங்கே ஒரு சர்வீஸ், கிணத்துக்கு ஒரு சர்வீஸு, உங்களுக்கு போருக்கு ஒரு சர்வீஸ், மொத்தம் 2 சர்வீஸ் இருக்குது, 2 சப்பு இருக்குதுங்க. தலைமடை வாய்க்க தண்ணி, தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு கோடமலையில் கிடைக்கிற இடத்துல இது இருக்குதுங்க. நேராக அந்த பாலக்காடு இதில் சொல்லுவாங்க, தண்ணி மழை கிடைக்கிறது அந்த கோடமலை, அது அப்படியே நல்லா கிடைக்கிற இடத்துல இது இருக்குதுங்க. உங்களுக்கு நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போது தெரியுங்க. தோப்பெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஜம்முன்னு இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. தோப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் மாஞ்சிருக்குது. உங்களுக்கு மேலெல்லாம் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பச்சை பசேன்னு இருக்குது. சீக்கெல்லாம் கிடையாதுங்க உங்களுக்கு. உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக காமிச்சிக்கலாம், ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க டேரெக்டாக. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் 65 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம அது வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.